ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாவக்காய் வந்து பொரியல் தான் செய்ய போகிறோம். இது கசப்பே இல்லாமல் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் யாருமே இது மாதிரி ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பாவக்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களும் சாப்பிடுவாங்க. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அவருக்கு பாவக்காயே சுத்தமாக பிடிக்காது. இப்போ அடிக்கடி செய்ய சொல்கிறாரு. சரி, உங்கள் கூட ஷேர் பண்ணனா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கடுகு உளுத்த பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சது இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் ஒரு 150 கிராம் அளவுக்கு பாவக்காய் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நான் ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து இதை வதக்கிக்கோங்க. நமக்கு பாகக்காய் பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வரணும், எண்ணெயிலேயே வதங்கணும். ஸோ அப்போ தான் அந்த கசப்பெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. பாகக்காய் வந்து நீங்கள் பாதி வேக வச்சுட்டு தண்ணி விட்டு நீங்கள் வேக வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். ஸோ எண்ணெயிலேயே பாகக்காய் சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு பாகக்காய் நல்லா சுருண்டு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா வதக்கிக்கோங்க. மூடி போட்டு வேக வைக்கும்பொழுது இடையிடையே கலந்து விடுங்க. இல்லைன்னா காய் வந்து ஒரு பக்கம் மட்டும் கருகிடும். ஸோ இந்த அளவு நல்லா வந்து சுருண்டு வந்ததும், ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட குக் பண்ணிக்கோங்க, நல்லா சுருண்டு வர வரைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. உப்பு சேர்த்து வேக வைக்கும் பொழுது சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி இந்த காயெல்லாம் நல்லா வதங்கி வரும். ஸோ சீக்கிரம் வெந்து வரும். அதுக்காக உப்பு சேர்த்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். பாகக்காய் பாதி வெந்ததும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்க்க தேவையில்லை. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. காயோட அந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த அளவு எல்லாமே நல்லா வெந்து வந்தது ஒரு 10 பல் பூண்டை வந்து இது போல் தோல் உரிச்சிட்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போயும் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ பாவக்காய் வந்து நல்லா வெந்து சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான், சூப்பரான பாவக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், கசப்பே இருக்காது.
அதோட ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் பாகற்காய் மட்டும் எண்ணெயில் சுருள வதக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. இதுக்கு ஃபைனலாக நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறது, வெல்லம் சேர்க்குறது இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நான் சொல்லியிருக்க மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. ஸோ இந்த பாவக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா என்னோடய அக்காவோட ரெசிபி. அவங்க வந்து கசப்பில்லாத செய்கிறத பார்த்து தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ எனக்குமே பாவக்காய் பிடிக்காம தான் இருந்தது. இந்த ரெசிபி நான் ட்ரை பண்ணதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லாருமே பாவக்காய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அடிக்கடி நம்ம வீட்டில் இதை தான் செய்கிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.